நம்மளா பொங்கல் ரெடியா?
ரெடி ஆயிடுச்சு.
ரிமூவ் பண்ணுறாங்க இப்போ தான். விமலா பேஸ்ட்டு.
நீங்க பாரு, இங்க பாரு, பெரிய இங்க பாரு, ஓ இங்க பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, எங்களுடைய பசங்களுக்கு வந்து காது குத்த போகிறோம். அதை பற்றின வீடியோஸ் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ம்
அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் முனீஸ்வரன் கோயிலில் வந்து நாங்கள் வந்து
விமலாவும் எங்கள் அக்கா வந்து பொங்கல் வச்சிட்ருக்காங்க.
பொங்கல் வந்து வச்சு சிம்பிளாக தான் நாங்கள் பண்ண போகிறோம்.
இதுதான் வந்து எங்கள் ஊர்
வாங்க பார்க்கலாம்.
முனீஸ்வரன் கோயில். இங்கே தான் வந்து நம்ம வந்து காது குத்த போகிறோம்.
இதுதான் எங்கள் முனீஸ்வரன் கோயில்.
அது மாதிரி அந்த வண்டி இப்ப இது பண்ணிட்டா ஒரு பெட்ஷீட் ஒன்று எடுத்து
ஆ வரோம் வரோம்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தூக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பிரியாணி செய்யறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் தூக்கு ரெடி பண்ணிட்டாங்க. நம்ம வந்து வீட்டிலேயே ஒரு சிம்பிளாக ஒரு இருபத்தஞ்சி கிலோ அரிசி அளவு போட்டு ஒரு நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேருக்கு மட்டும் சாப்பாடு சொல்லியிருந்தோம். அதுதான் வந்து சமையல் மாஸ்டர் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க.
சரி ஆகுது.
எங்கள் மச்சான் தான் வந்து எல்லாமே மேற்பார்வையாளர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறதுக்காக வந்து அவங்க வந்து முனீஸ்வரன் கோயிலில் முதல்ல தீபார்த்தனை பண்ணிட்டு தான் மொட்டை அடிப்பாங்க. அதுக்காக வந்து நாங்கள் வந்து தீபார்த்தனை பண்ணிட்டுருக்கோம் இப்போது. இதுதான் எங்கள் ஊர் முனீஸ்வரன் கோவில்.
என்ன இப்பதான் வந்தேன். நான் உடம்பு எப்படி இருக்குது?
குணமாமா வச்சுக்கிறேன்.
இன்னும் மூஞ்சி கிஞ்சிலாம் அப்படியே ஊத்துற மாதிரி தூக்கத்தோம் தூங்கி ஆ ஆ கண்ணுங்கெல்லாம் கொஞ்சம் இதுவாகிற
ஆ போட்டுருங்க கொஞ்சம் அங்கே இருக்கு பெரிய மரம் தான், அது அதில் போட்டு.
ஆயிரம் ரூபாய் போட இரு. இப்போ போய் உக்கார வச்சு ஆ துணியில் அவரு ஏ போடி.
எல்லாருமே வந்து தீபார்த்தனைலாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு பிரகஸ்தி
பிரகஸ்திக்கு வந்து மொட்டை அடிக்கிறதுக்காக எல்லாமே வந்து அது அவரு
அதுதான் மொட்டை அடிக்கும் ஒரு போட்டோ கூட இல்லை.
மித்ரா அவன் எதுக்குமே வரமாட்டான் ஃபோட்டோ வீடியோ எடுக்க எதுக்குமே.
அவங்க அக்கா கூப்பிடு ஓடு.
இந்த வருவார் வருவார்.
அழகி அழகி ஏய், இது போட ஏறுறா வேணாம். குளத்துல குளத்துல மீன் மீன் மீன்
எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆகிட்டேன். அந்த மாதிரி பிரகேஷ் நல்லா மேக்கப்லாம் பண்ணி நல்லா இருந்தார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மொட்டையை போட்டுற வேண்டியதுதான். பிரகேஷ்க்கு தான் வந்து மொதல் மொட்டை.
மீனை பிடிச்சாதான் அவனுக்கு மாமா
அந்த சுங்கு
உட்கார்றா.
அதுதான்
இவர் இந்த பக்கம் போகணும், அப்பதான்.
பிரகேஷ் மூஞ்ச காட்டு நேரம் அவள் தான் உனக்கு தலை வர வேலை கிடையாது.
தலை வேலை கிடையாது, எண்ணெய் வாங்குற செலவு மிச்சம்.
மித்ரா என்ன பார்க்குற? அடுத்தது நீ தான். அங்கே பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டான். நீ
அவன் ஒண்ணுமே பண்ண மாட்டான் அவன்.
எந்த வேலை இருக்கு டிவியில். ஏ வீடியோ வேற.
இந்த விசேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு சொல்ல முடியல. ஏன்னா நாங்கள் வந்து சிம்பிளாக பண்ணுறோங்கிறதுனால கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ரிலேஷன் மட்டும் தான் நாங்கள் கூப்பிட்ருந்தோம். இதுவே நிறைய பேர் வந்து எங்களுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வீட்டில் விசேஷம் இருந்தால் நல்லா கிராண்டாக பண்ணுவோம். இப்போதைக்கு வந்து கிராண்டாக பண்ண முடியல, அதுக்காக தான் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிக்கிட்டோம் நாங்கள் வந்து.
ரெண்டு பேரும் எடுத்து கொடுங்கம்மா. அதை எடுத்து கொடுங்க. ரெண்டு பேரும் பார்த்து பார்த்து எடுங்க.
தட்டோட அடியில தட்டோட
தட்டால தூக்கு.
அடியில அடியில தட்டோட
ரெண்டு பேரும் குடிச்சு.
இது வந்து விமலாவுடைய அம்மா அப்பா அண்ணன், ரெண்டு அண்ணன், தேவன்மணி, அவங்க ரெண்டு பேரும்,
அப்படி போ, நீ கிட்ட போ.
அவங்க ஒய்ஃபு எல்லாருமே வந்து சேர்ந்து எங்களுக்கு வந்து சீர்வரிசை வந்து கொடுத்தாங்க.
இன்னும் கொஞ்சம் பாப்பா நடுமத்தில் கொடுப்பா ரெண்டு பசங்க.
பசங்களை முன்ன நவுத்து.
அப்படியே புடி. அப்படியே புடி.
கண்ணை மூடாத இரு.
இப்போ ட்ரெஸ்ஸை போட்டு சீக்கிரம் கூட்டணும் போய்.
ரெடி ரெடி. ஓ இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
ரெண்டு போட்டு போடணுமா? ஒண்ணு
காது குத்துற வந்துட்டாரா? காது குத்துற வந்துட்டாரா? ஆ, வந்த உடனே ஆளுக்கு ஒரு மாலை போட சொல்லிட்டு வந்து இரு வர்றாங்க.
விமலாக்கா
மணி வரத்தல கூட ஓ போட்டு இப்படி வா, இன்னாண்ட வா, இன்னாண்ட வா.
பாரு, பாரு.
ஆ, அப்படி போ. நீங்க ரெண்டு பேரும் போங்க. ஏய் ஏய், நேரா போடுறா மாலையா.
ஏய்
இறங்கி போடு. போங்க, அண்ணாட போய் மாலை
அவங்க ரெண்டு பேருக்கும் போடு. ரெண்டு பேரும் புடிச்சு போடுங்கடா. ரெண்டு பேரும் புடிச்சு போடு.
இவங்க தான் வந்து புதுமான தம்பதி. மச்சானுக்கு இப்போ தான் லேட்டஸ்ட்டாக கல்யாணம் ஆச்சுல்ல, அவங்க தான் இவங்க.
நாலு பேரும் அந்த பக்கம்
நடு மத்தியமா குத்த சொல்லு.
பிரகாஷ்டா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது கம்முன்னு.
கம்பல் போட்டா
பிரகஸ்ட் மித்ரா வந்து பார்த்தீங்கன்னா கா பிரகஸ்ட் வந்து காது குத்துறதுக்கு ரொம்பவுமே பயந்துக்கிட்டே இருந்துச்சு. மித்ரா பயப்பட மாட்டான் எதுக்குமே, அவன் ஈஸியாக தான் இருப்பான்.
இருங்க கொஞ்சம்
ஆனால் காது குத்துனா எல்லாருக்குமே வலிக்கும்ல, கொஞ்சம் அழுதான். எல்லாமே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நெருங்கிய சொந்தக்காரங்க. இன்னமும் நிறைய பேருக்கு சொல்லலை, ஏன்னா லாங்கில் இருந்தவங்கலாம். பிரகஸ்டுக்கு அல்ல இல்லை இப்போவே. ஆஹா, ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிட்டாங்க கரெக்டாக. ஆனால் அதுக்கும் கொஞ்சம் தூக்கி தான் மார்க் பண்ணிட்டாங்க. நான் கீழே இறக்க சொன்னேன். பிரகஸ்ட் வாழைப்பழத்தை வாயில் வச்சு ஒரே அமுக்கு அமுக்கிட்டாங்க. மித்ரன் பயப்படாத இருந்தான், பார்த்துட்டே இருந்தான் அசால்ட்டாக. ஆனால் கடைசியில் அவனும் லைட்டாக அழுதான். ஏன்னா அது எல்லாருக்குமே வலிக்கும்.
இப்ப அதுக்கு திருப்பி வருது பிரகஸ்டிக்கு.
இல்ல இல்ல, அதெல்லாம் போயிடுவாங்க. அது காட்டியும் போயிடுவாங்க. காசு எடு. என்ன பழக்கம்?
நீங்க வந்து வாங்க. ஏம்பா, நகை போட்டீங்களா? நகை போட்டீங்களா?
வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சீர்வரிசை எல்லாமே வந்து நிறைய பேர் கொடுத்தாங்க.
எல்லாம் அந்த அப்படி ஆசீர்வாதம்.
பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து காதெல்லாம் குத்தி எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சது.
ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் வாங்கம்மா.
விசேஷம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படியே ஸ்மூத்தாக வந்து போச்சு எல்லாமே பக்காவாக.
ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் போங்க. ஆ, கும்பிடு, ஆசீர்வாதம்.
ஆமாம்,
ஏந்திருங்க.
கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து
பசங்க ரெண்டு பேரும் நில்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க. பசங்க தெரியணும். ஆ, நில்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் நில்லுங்க. கொடுக்குறவங்க கொடுப்பாங்க.
போடவே இல்லையா? படத்துக்கு வந்து போடுறா.
இங்க வாப்பா, இப்படி வா.
சைன் போடுறா.
ரெண்டு பேரும் அங்க போங்க.
தட்டி எடுத்து விடுமா?
இன்னாண்ட வந்து கொடு, இப்படி வந்து கொடு.
அது பாத்து
என்னோட வந்து கொடு.
இந்தா.
அம்மா, நீங்க ரெண்டு பேரும் அண்ணாட போங்கப்பா.
இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
அண்ணாண்ட வந்து கொடு,
அப்படியே வச்சுட்டு வா, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வா, வை.
வாங்க, இன்னாண்ட. ஆ, போங்க ரெண்டு பேரும். வந்து அம்மா கூட. ஆ, வாங்க, வாங்க.
நீ வாங்க.
மூஞ்சி தெரியுதா? நீங்க ரெண்டு பேரும் இன்னாண்ட பசங்க. நீ அண்ணாண்ட போங்க, அவர் பக்கத்துல போங்க. பசங்களை போய் முன்னால வந்து
நல்லா தள்ளி வாங்க. எப்படியும் வேண்டாம். அப்படியே ரெடி. கண்ணை மூடாதீங்க, பாருங்க, கேமரா பாருங்க.
இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க பெருமை, இங்க பாருங்க.
எங்களுடைய ரிலேஷன் எல்லாருமே வந்து சீர்வரிசைலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடுத்தாங்க. அதுவுமே எல்லாமே நாங்கள் வந்து வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஃபோனில் சொன்ன ஃபோனில் தான் எல்லாருக்குமே இன்வைட் பண்ணேன். இன்வைட் பண்ண எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்து நம்ம கிளம்பியாச்சு. கோயிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து இங்கே வந்து பூசணிக்காய் அது எல்லாமே கற்பூரம் இதெல்லாம் வந்து சுற்றி போட்டாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து சொல்லியிருந்தோம். அது வந்து செஞ்சோம் நம்ம வீட்டிலே. அது வந்து பந்தி போயிட்டு இருந்துச்சு. எல்லாருமே வந்து சாப்பாடு பிரியாணி வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
உள்ள உள்ள இருக்குதா பாரு பூசணி கேளு.
அதுதான் வந்து மெயினாக எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க சாப்பிடும்போது பிரியாணி வந்து சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி. அதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சாப்பாடு வந்து மெயினாக நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. மித்ரன் வேறு காது வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தான். சரிடா அது இப்போது இருடா ஆர்த்தி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம பண்ணி அவுத்துடலாம்டா அப்படின்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி தான் போட்டிருந்தோம். சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக எங்கள் வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.